Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து நாங்கள் வந்து வளர்ப்பு மீன்கள் வந்து விட்டுருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை வந்து மீன்கள் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் முன்னாடி விட்டது. இப்போ வந்து பெரிய சைஸில் நல்லா வளர்ந்துடுச்சு. ஸோ அதை பிடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து குளத்தை வந்து வற்ற வச்சுருக்கிறோம். ஸோ வற்ற வச்சு இப்போ வந்து தண்ணீர் திறந்து விட்டு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து மீன் பிடிக்கிறது உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் பிடிக்கிறதுக்கு ஏதுவாக வந்து குளம் வந்து தண்ணீர் லெவல் வந்து வத்திடுச்சு. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் வந்து மீன்பிடி ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து மீன் பிடிச்சி அதை வந்து ஒரு சமையல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் இந்த வீடியோ நான் கவர் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சின்ன ஷார்ட் போடுறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த குளம் வந்து வத்துறதுக்கு முன்னாடி எங்கள் குளம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ட்ரான் ஷாட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே நான் மீன் பிடிக்கிறத காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா முத முதல்ல நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தராக நான் போடுற எல்லா வீடியோட அப்டேட்டும் வந்து சேரும். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய வீடியோஸ் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நம்ம வந்து மீன் பிடிச்சு முடிச்சிட்டோம். இதோ பாருங்க நம்ம பங்கு. இது வந்து ரெண்டு பெரிய மீன்கள் கொடுத்துருக்குறாங்க. சின்ன மீன்கள் வந்து இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து நேம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் உங்களுக்கு வந்து கட்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கட்லா வெரைட்டி மீன். இது வந்து ரோகு ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கெண்டை ஃபேமிலி தான், கெண்டை மீன் ஃபேமிலி. பட் இதுக்கு வந்து நிறைய நேம்கள் இருக்கு. அப்புறம் வந்து திலேப்பியா, அந்த மீன் திலேப்பியா வெரைட்டி வந்து நிறையவே இருக்கு. ஒரு ஐம்பது போல இருக்குது மீன். ஸோ அது எல்லாமே இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு குக்கிங் பண்ணி நம்ம வந்து சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸோட. வாங்க போய் பார்ப்போம். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து திலேப்பியா அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அது உங்களுக்கு அந்த டைம் காணிக்கல. இதோ பாருங்க திலேப்பியா, இதுதான் திலேப்பியா வெரைட்டி. இது வந்து அந்த வளர்ப்பு மீன்களை கம்பேர் பண்ணும்போது இது வந்து நம்மளோட நாடன் வெரைட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிப்பட்ட மீன்கள். இது வந்து ஹைபிரிட் கிடையாது. இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பயங்கர டேஸ்டா இருக்கும். மேக்சிமம் மக்கள் வந்து இதை தான் விரும்பி வாங்கிட்டு போறாங்க. ஸோ இங்க பிடிச்சதுமே நாங்கள் வந்து நிறைய மீன்கள் வந்து விலைக்கு கொடுத்தோம். கொடுத்ததுல வந்து அதுங்களை விட இதுங்களை தான் போட்டி போட்டு வாங்கிட்டு போனாங்க. ஸோ இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். சரியா? திலேப்பியா வந்து நம்ம ஊர் குளங்கள் குட்டைகள் எங்க பார்த்தாலும் திலேப்பியா வெரைட்டி வந்து இருக்கும். ஸோ எல்லாருக்குமே தெரியும். அதோட டேஸ்ட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, பெரிய சைஸ்ல முரட்டு சைஸா இருக்குது. பேசு ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்களா, நல்லா ஒரு மூணு மூன்றரை கிலோ சைஸ் இருக்குது. எங்களுக்கு என்ன செம்ம வேட்டை தான். இப்போ இப்பதான் கட்டிங் பண்ண போறோம். வாங்க பார்ப்போம். இந்தா மச்சான் கட்டிங் போர்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ வந்து மீனெல்லாம் கழுவி நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மசாலா போடணும் அதில். ஸோ அதுக்கான மசாலா வந்து ஃபஸ்ட்டு செப்பரேட்டாக நம்ம வந்து விரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இது பபக்யூ பண்ணுறதுனால அதுக்கப்புறம் தடவுனா தான் மீனில் வந்து நல்லா பிடிக்கும். ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ வந்து மசாலா வந்து இப்போ விரட்டி வைக்க போகிறோம். ஸோ பாருங்கள் என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மிளகா பொடி சேம் தான் நமக்கு வந்து மிளகா பொடி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெப்பர் பொடி கொஞ்சம் போல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக பெப்பர் பொடி, ஏன்னா மிளகா பொடி அந்த ரேஞ்சு போடுறோம்னா லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. தென் வந்து உங்களுக்கு வந்து சால்ட் சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட், இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் வந்து பேஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு
சரியா? அது வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா போட்டுட்டு தென் வந்து நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க.
இந்த ஆயில்
ஆயில் வந்து உங்களுக்கு எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே, பட் கோகோனட் ஆயில் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஸோ
கோகோனட் ஆயில்.
அந்த மாதிரி ஆயில் போட்டு நீங்கள் வந்து நல்லா விரசிக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து விரசிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கூட ஆயில் ஊற்றுங்க. ஆ கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி விரசிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மீனில் வந்து மொத்தமாக இதை வந்து ராவிக்கலாம். வந்து உங்களுக்கு நல்லா இந்த கேப்ஸ்ல எல்லாம் நல்லாவே போடுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே அதில் வந்து நல்லா நம்ம அறுத்து விட்ருப்பாங்களா, அந்த கேப் எல்லாம் ஃபில் ஆகுற மாதிரி ஃபுல்லாக மசாலா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்கும் மசாலா. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் புரட்டி போட்டு நல்லா போடுங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபுல் கேப்ஸையும் வந்து மசாலாலே ஃபில் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசாலா பிடிக்கும், நல்ல டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸே, நமக்கு இப்போ அடுப்பு ரெடி ஆகிடுச்சு. மீனும் மசாலா பிடிச்சி பக்காவாக ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ வந்து பபக்யூ பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க பண்ணுவோம். ஓகே, அந்த மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ நம்ம வந்து இது வந்து இந்த மாதிரி கீழே வந்து எனி டைம் மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து அந்த கறி வந்து இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எப்போவுமே தீ வந்து தீ பற்றிட்டு இருந்துச்சுன்னா ஈஸியாக இது வந்து கரிஞ்சிடும். ஸோ அதனால அந்த நெருப்புலேயே அது வேகிற மாதிரி இருக்கணும். அதான் பபக்யூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் தீ வந்து பத்தலை, அதோட ஹீட்லேயே பயங்கரமாக வந்து கனல் வந்து உள்ளே இருந்துட்டு இருக்குது, அதனாலே அது வேகும். ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருப்போம். வெயிட் பண்ணி அதை வந்து ஒரு சைடு வந்ததும் அடுத்த சைடு நம்ம திருப்பி போடணும். ஸோ வெயிட் பண்ணி பா பார்த்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. ஓரளவு வெந்துடுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து திருப்பி போட போகிறேன். இந்த பக்கமாக வேகலை. Okay done. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பபக்கி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பக்காவாக ரெடியாக இருக்குது, நான் சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். பா பார்க்கும்போதே நமக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டு பார்க்க தான் ஏதோ ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறோம். எல்லாரும் சாப்பிட்றது ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க நான் சாப்பிடுங்கண்ணா. சாப்பிடு.
அருமையாக வந்திருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
எப்படி இருக்குண்ணா? சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் சாப்பிட்டே கிடையாது.
வேற லெவல்,
சாப்பிட்டதே இல்லை.
ஆமாம், நான் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட எல்லாம் போயிருக்கேன்.
ஆ
இந்த மாதிரிப்பட்ட இது எனக்கு பிடிச்சதே கிடையாது. ஆனால் இது நல்லா இருக்குது.
அண்ணனே கமெண்ட் பண்ணிட்டாரு, வேறு எதுவும் தேவையில்லை, சூப்பராக இருக்கும் அண்ணன். இதை மாதிரி வேறு நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கிறாரு, ஆனால் இதை மாதிரி சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொன்னார். ஸோ அதை விட ஒரு பாராட்டு தேவையில்லை.
வேற லெவல்.
அந்த வீடியோ எடுக்க வேண்டி பிரயத்தனம் ஊற்றி விடல
பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்கு.
வீடியோ.
நல்லா வந்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏதோ பாருங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதோ பாருங்க, வெறும் முள்ளு தான் இருக்குது. தலை பகுதி மட்டும் மீதம் இருக்குது. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அண்ணன் எல்லாம் வெறித்தனமாக சாப்பிட்ருக்காங்க, செம்ம டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஸோ நிறைய பேர் இதை மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என் கூட பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், நம்ம சாரி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஓகே, இன்னொரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய் சொல்லிடுங்க எல்லாரும்.